ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 5 தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் 24. ஸ்ரீ சுக உவாச்ச இதி அபாஷ்ய சுரான் வேதா சக தேவைர் அரிந்தம அஜிதஸ்ய பதம் சாக்ஷாத் ஜகாம தமசக பரம். Word by word meaning. Sri Suka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். இத்தி இவ்வாறாக, அபாஷ்ய பேசும், சுரான் தேவர்களிடம், வேதா இந்த பிரபஞ்சத்தின் தலைவரும் வேத ஞானத்தில் அனைவருக்கும் நல்லறிவு புகட்டுபவருமான பிரம்மதேவர், சக உடன், தேவை தேவர்கள், அரிந்தம புலன்களைப் போன்ற எல்லா எதிரிகளையும் அடக்குபவரான பரீட்சித் மகாராஜனே, அஜிதஸ்ய முழுமுதற் கடவுளின், பதம் இடத்திற்கு, சாக்ஷாத் நேரடியாக, ஜகாம சென்றார், தமச இருளடர்ந்த உலகிற்கு, பரம் மேலான அப்பாற்பட்ட. டிரான்ஸ்லேஷன். எதிரிகள் அனைவரையும் அடக்குபவரான பரீட்சித் மகாராஜனே, பிரம்மதேவர் தேவர்களிடம் பேசிய பின் அவர்களையும் தம்முடன் அழைத்து கொண்டு இந்த ஜட உலகிற்கு அப்பாலுள்ள உன்னதமான முழுமுதற் கடவுளின் வசிப்பிடத்திற்கு அவர் சென்றார். பகவானின் வசிப்பிடம் ஸ்வேத்த தீபம் எனப்படும் ஒரு தீவின் மேல் இருக்கிறது. இந்த தீவு பாற்கடலின் நடுவில் அமைந்துள்ளது. பர்பட் பை ஷில பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பரீட்சித் மகாராஜா இங்கு அரிந்தம, அதாவது எல்லா எதிரிகளையும் ஒடுக்குபவர் என்று அழைக்கப்படுகிறார். நம்முடைய எதிரிகள் நமது உடல்களுக்கு வெளியே இருக்கிறார்கள் என்பது மட்டுமல்லாமல் நம் உடலுக்கு உள்ளேயும் சிற்றின்ப ஆசைகள், கோபம் மற்றும் பேராசை, பொறாமை, வஞ்சகம் போன்ற பல பல எதிரிகள் உள்ளனர். பரீட்சித் மகாராஜா பிரத்யேகமாக அரிந்தம என்று இந்த ஸ்லோகத்தில் அழைக்கப்படுகிறார். ஏனெனில் அவரது அரசியல் வாழ்வில் அவரால் எல்லா வகையான எதிரிகளையும் ஒடுக்க முடிந்தது. மேலும் அவர் இளமையான ஒரு அரசராக இருந்தாலும் 7 நாட்களில் அவர் மரணமடையப் போகிறார் என்பதை கேள்விப்பட்டதும் அவர் உடனடியாக தமது ராஜ்யத்தை விட்டு வெளியேறினார்.
அவரது உடலினுள் இருந்த காமம், பேராசை, கோபம் போன்ற எதிரிகளின் தூண்டுதல்களை அவர் பின்பற்றவில்லை. அவரை சபித்த முனிபுத்திரனிடம் அவர் சிறிதும் கோபம் கொள்ளவில்லை. மாறாக அந்த சாபத்தை அவர் மனப்பூர்வமாக ஏற்று சுகதேவ கோஸ்வாமியின் சகவாசத்தில் தமது மரணத்திற்கு ஏற்பாடு செய்தார். மரணம் என்பது தவிர்க்கப்பட முடியாததாகும். மரணத்தின் சக்தியை ஒருவராலும் வெல்ல முடியாது. ஆகவே பரீட்சித் மகாராஜா உயிரோடு இருக்கும்போதே ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்க விரும்பினார். அதன் விளைவாக இங்கு அவர் அரிந்தம என்று அழைக்கப்படுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 5 தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் 24 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.